ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வந்து காக்டெயிலை பற்றி ஒரு சுவாரஸ்யமான ஒரு பத்து விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதில் முதல் வந்து என்னென்னா, ஒரு காக்டெயில் வந்து சராசரியாக எத்தனை வருடம் உயிர் வாழும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா நண்பர்களே? இப்போ நம்ம வந்து கேஜில் அடைச்சி வளர்க்கக்கூடிய காக்டெயில் வந்து சராசரியாக பத்து ஆண்டு முதல் பதினாறு ஆண்டு வரை வந்து உயிர் வாழும். அதுவே இயற்கையாக காடுகளில் வந்து மரங்களில் பொந்துகளில் கூடு கட்டி இயற்கையான முறையில் வளரக்கூடிய காக்டெயில் வந்து பதினாறு வருடத்திலிருந்து இருபத்தி மூணு வருடம் வரைக்கும் உயிர் வார உயிர் வாழக்கூடிய தன்மை உள்ளது நண்பர்களே. இது ஒரு ஆய்வின் அறிக்கை நண்பர்களே. இப்போ நம்ம வீட்டில் வளர்ப்போம், காக்டெயில் வளர்த்துக்கிட்டு இருப்போம். ஆசைக்காக வேண்டி ஒரு காக்டெயில் வாங்கி வளர்ப்போம். வளர்த்துக்கிட்டு இருக்க வரும்பொழுது அதனுடைய பருவ வயது என்ன? இப்போ ஒரு ஆண் காக்டெயிலே நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இதுக்கு ஜோடி எப்போ வாங்கி போடுறதுன்னு அப்படின்னு நம்ம என்றைக்காவது யோசித்து பார்த்துருப்போம். அப்போ அதனுடைய பருவ வயது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சராசரியாக ஒரு காக்டெயில் வந்து எப்போ அதனுடைய பருவ வயது, அதாவது முட்டைக்கு தயாராகுதுன்னா, சரியாக அது வந்து ஒரு வருடம் பூர்த்தியான காக்டெயிலாக இருந்துச்சுன்னா அதற்கு ஒரு வருடம் பூர்த்தியான ஒரு காக்டெயில் நம்ம போடும் பொழுது அது வந்து முட்டையிடக்கூடிய சரியான பருவமாக இருக்கும். உங்களுடைய அதுக்கு பிறக்கக்கூடிய குஞ்சுகளும் ஆரோக்கியமானதாக இருக்கும். ஒரு எட்டு மாதத்தில் ஒம்பது மாதத்துலலாம் ப்ரீடிங் போட்டோம்னா அதனுடைய முட்டையில் இருக்கக்கூடிய சிக்குகள் ஆரோக்கியமாக இருக்காது, ஒழுங்காகவும் சரியாகவும் அடகாக்க தெரியாது. இதுதான் வந்து உண்மை நண்பர்களே. மூன்றாவது விஷயம், ஒரு காக்டெயில் வந்து நல்ல ஹெல்த்தியான முட்டை போட்டு ஹெல்த்தியான குஞ்சுகள் வெளியாக்குவதற்கு என்னென்ன சிறப்பான உணவுகள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காக்டெயிலுக்கு சிறப்பான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் வந்து நிறையா கொடுக்கலாம். கம்பு, சின்னச்சோளம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சிறுதானியங்களை ஃபுல்லாக கொடுக்கலாம். க அது வந்து காக்டெயில் சரியாக மேலே இருக்கக்கூடிய தோள்களை நீக்கிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை அழகாக சாப்பிடும். உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் பொறிப்புத்திறன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இரவில் வந்து கருப்பு கொண்ட கடலையை தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் வந்து பவுலில் நீங்கள் வந்து கொண்டைக்கிளிகளுக்கு, அதாவது காக்டெயில்களுக்கு நீங்கள் வச்சிங்கன்னா அந்த கருப்பு கொண்ட கடலையை நல்லா தினந்தோறும் சாப்பிடக்கூடிய காக்டெயில் வந்து ஆரோக்கியமான முட்டை போட்டு ஆரோக்கியமான குஞ்சுகளை வெளியாக்கும் நண்பர்களே. அதே போன்று சூரியகாந்தி விதையை வந்து நம்ம வந்து வைக்கணும். சூரியகாந்தி விதையை வைக்கின்ற பொழுது காக்டெயிலுடைய அந்த ஃபெதர்ஸ் வந்து நல்லா சைனிங்காக இருக்கும், அதனுடைய சிக்குகளும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே போன்று மல்லித்தழை வந்து ஒரு சிறந்த உணவாக இருக்குது. அதே போன்று கணவாய் ஓடு, கணவாய் ஓடு வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனுடைய முட் அது முட்டை போட்டுச்சுன்னா முட்டையோட ஓடு வந்து கிராக் ஆகாமல் இருக்கும். அதனால் கணவாய் ஓடு, சிறுதானியங்கள், கொண்டைக்கடலை, சூரியகாந்தி விதை, மல்லித்தழை இது போன்ற உணவுகளை முட்டையிடுவதற்கு முன்பு தொடர்ந்து நம்ம வச்சோம்னா ஆரோக்கியமான முட்டை போட்டு உங்களுக்கு வந்து ஆரோக்கியமான சிக்குகள் கொடுக்கும் நண்பர்களே.
நான்காவது விஷயம் என்னவென்றால், ஒரு காக்டெயில் நம்ம வளர்த்துக்கிட்டு வரோம், சராசரியாக எத்தனை முட்டை போடும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஒரு காக்டெயில் சராசரியாக நாலு முட்டை போடும். அதில் வந்து மூணு குஞ்சுகளை பொரிப்பதற்கு திறன் வந்து வல்லமை பெற்றதா அந்த காக்டெயில். சில காக்டெயில் வந்து மூணு குஞ்சுகளையுமே வந்து நல்லபடியாக ஊட்டி மூடியுமே வளர்த்து பாக்ஸை விட்டு வெளியாகக்கூடிய திறமை இருக்கும். சில காக்டெயில் வந்து இரண்டு குஞ்சுகளை மட்டும் காப்பாற்றி அந்த பாக்ஸை விட்டு வெளியே கூப்பிட்டு வரும் நண்பர்களே. ஆனால் மொத்தம் நாலு முட்டை தான் போடும். அதுக்கு மேலே முட்டை போட்டுருந்துச்சுன்னா அது வந்து வேற உடைய காக்டெயிலுடைய முட்டையாக கூட இருக்கலாம். இப்போ நாலஞ்சு பேர் வளர்த்துக்கிட்டு வருவீங்கன்னா வேற ஒரு காக்டெயிலோட முட்டையாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது நண்பர்களே. ஐந்தாவது வந்து அடைகாக்கும் முறை எப்படி இருக்கும்? இப்போ புதுசாக நம்ம வளர்த்துக்கிட்டு வருவோம், காக்டெயில் முட்டை போட்டுருச்சதையும் முட்டையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. அடைகாக்கிற முறை எப்படி இருக்கும் என்றால், ஆணும் பெண்ணும் மாறி மாறி அடைகாக்கும். எப்படி காக்கும்னா, இரவும் பகலாக ஆணும் பெண்ணும் மாறி மாறி அடைகாக்கக்கூடிய வல்லமை பெற்றது. இரவு முழுக்க இப்போ ஆண் காக்டெயில் பாக்ஸுக்குள்ளேயே இருக்கும், முட்டை வச்சிருக்க பாக்ஸுக்குள்ளேயே இருக்கும். காலையில் அவங்க வெளியே வந்துடுவாங்க. காலையில் வந்த உடனேயே பெண் காக்டெயில் காலையில் போவாங்க. காலையில் போயிட்டு இரவு இரவு காக்டெயில் ஆண் காக்டெயில் வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுபோல் மாறி மாறி அடை காக்கும். அதே போன்று ஆறாவது விஷயம், இப்போ வந்து நம்ம காக்டெயில் புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம், வளர்த்துக்கிட்டு வருவோம். இது வந்து காக்டெயில் மேட்டிங் ஆக போகுது அப்படின்ற சில அடையாளங்கள் அடையாளங்கள் இருக்கும். அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? மேட்டிங்களுடைய அடையாளம் எப்படி இருக்கும்னா, ஆண் காக்டெயில் வந்து விசில் அடிக்கும், ஒரு வகையான விசிலிங் இருக்கும். அதுதான் வந்து முதல் ஸ்டெப்பு. இரண்டாவது வந்து டான்ஸ் ஆடும். ரெக்கையை வந்து ஹார்ட் ஷேப்பில் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரியா டான்ஸ் மாதிரி இப்படி ஒரு மாதிரியாக உடம்பை வந்து ஷேக் பண்ணி ஹார்ட்டு மாதிரி ஆட்டிக்கிட்டே இருந்துட்டு ஒரு வகையான விசில் கொடுக்கும். அப்படி கொடுத்துட்டு பெண் காக்டெயில் மேலே ஆண் காக்டெயிலை ஏறுறதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதுதான் வந்து மேட்டிங் ஸ்டேஜ் ஆயிடுச்சு அப்படின்றத அர்த்தம் நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கிறலாம் நண்பர்களே. அதுக்கு அடுத்ததாக ஏழாவது விஷயம், நிறைய நண்பர்களுக்கு தோணும், மேட்டிங் ஆனதுலேருந்து எத்தனை நாளில் வந்து முட்டை போடும் அப்படின்ற சிந்தனைகள் இருக்கும். ஒரு கண்ணில் நீங்கள் பார்த்துட்டீங்க, ஒரு ஆண் காக்டெயிலும் பெண் காக்டெயிலும் மேட்டிங் ஆனதை நீங்கள் கண்ணார பார்த்துட்டீங்கன்னா அதிலிருந்து சராசரியாக ஐந்து நாள்லேருந்து ஏழு நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து முட்டை போட்டுரும் நண்பர்களே. எட்டாவது விஷயம், முட்டை போட்டுருச்சு. இந்த முட்டை போட்டதுலேருந்து முட்டையிலிருந்து அந்த காக்டெயில் சிக்கு வர்றதுக்கு எத்தனை நாளாகும் அப்படின்ற சந்தேகங்கள் நிறையா நண்பர்கள் இருக்குது இருக்குது. சராசரியாக முட்டை போட்டதில் இருந்து சரியாக பதினெட்டு நாளில் உங்களுக்கு சிக்கு வெளியாகும் நண்பர்களே. பதினெட்டு நாட்கள் காக்டெயிலுக்காகும். இதுவே கோழியாக இருந்துச்சுன்னா இருபத்தி ஒரு நாள் ஆகும் நண்பர்களே. அடுத்ததாக ஒன்பதாவதாக, மிகப்பெரிய ஒரு சந்தேகம் நிறைய நண்பர்களுக்கு. ஒரு காக்டெயில் ஒரு ஜோடி சேர்ந்துருச்சு, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து முட்டையெல்லாம் வைக்கிது, குஞ்சுகளை பராமரித்து வளர்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வேற ஒரு ஆண் காக்டெயில் உள்ள என்ட்ரு ஆகுதுன்னா இந்த பெண் காக்டெயில் இந்த காக்டெயிலை விட்டுட்டு ஆண் காக்டெயிலை விட்டுட்டு அந்த காக்டெயிலோட இணை சேருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேரவே சேராது. ஒரு காக்டெயிலோட இணை சேர்ந்துருச்சுன்னா அதுக்கு இடையில எந்த காக்டெயில் வந்தாலும் அது கூட இணை சேராது. வாழ்நாள் முழுக்க ஒரே காக்டெயிலுடன் இணை சேர்ந்து முட்டை வைத்து குஞ்சு பொரிக்கும், வேற எந்த காக்டெயிலோடையும் இணை சேராது. ஒருவேளை அந்த காக்டெயில் இறந்து விட்டால் நம்ம புதுசாக இன்னொரு காக்டெயில் ஆண் காக்டெயிலை கொண்டு வந்து போடும் பொழுது நாள் எடுத்துக்கிறோம். அவங்க கூட மேட்டாகிறதுக்கு உடனடியாக மேட்டாகாமல் ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ நாள் எடுத்துக்கிட்டு தான் அடுத்த மேட்டிங்கு தயாராகும். உடனடியாக இணை சேராது நண்பர்களே. அடுத்ததாக பத்தாவதாக காக்டெயில்களுக்கு என்னென்ன நோய் வரும்? நிறையா நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்குது, காக்டெயிலுக்கு என்னென்ன நோய் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. காக்டெயில்ன்ற பறவைக்கு சுக்கா என்ற நோய் வந்து வரும் நண்பர்கள். இந்த சுக்கா நோய் ஏன் வருதுன்னா, சரியான ஃபுட்டு நம்ம வந்து கொடுக்கலாட்டினா கண்டிப்பாக வந்து காக்டெயிலுக்கு வந்து சுக்கான்ற நோய் வரும். அதனால் ஆரோக்கியமான உணவு வந்து நம்ம வந்து காக்டெயிலுக்கு கொடுத்தா தான் சுக்கான்ற நோய் வராமல் இருக்கும். சுக்கா நோய் எப்படி இருக்கும்ன்ற நண்பர்களுக்கு சில நண்பர்களுக்கு தெரியாது. அதாவது எலும்புருக்கி நோய், எலும்பும் தோலுமாக ஆக்கிறோம், அதுக்கு பேர் தான் சுக்கான்ற நோய் நண்பர்களே. அடுத்ததாக கண்ணில் வந்து நீர் வடியும். இது வந்து ஒரு கண்ணில் வரக்கூடிய ஒரு டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து எதன் மூலியமாக ஏற்படுதுன்னா நம்ம வைக்கக்கூடிய தண்ணி, நம்ம சுத்தமில்லாத தண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக வந்து கண்ணில் வந்து தண்ணீர் வரும். சளியுடைய ஆரம்ப அறிகுறியாக இருக்கும். அதனால் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும் கண்டுக்கிறாமல் விட்டோம்னா. இது வந்து பெரிய லெவலில் பயப்படக்கூடிய நோய் இல்லை. சுக்கா அளவுக்கு கண் நோய் வந்து பெரிய லெவலில் ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய நோய் இல்லை. அதுக்கு ஐ ட்ராப்ஸ்லாம் விற்கிது. கண்ணில் சொட்டு மருந்து விட்டால் மூணு நாளில் அந்த நோய் சரியாயிரும். அடுத்ததாக கால் வீக்கம். கால் வீக்கம் இது வந்து ஒரு பெரிய நோயாகவே கருதப்படுது. கால் வீக்கம் ஏன் வருதுன்னா செரிமான பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் கால் வீக்கம் அந்த நோ காக்டெயில் பறவைகளுக்கு வரும் நண்பர்களே. அதனால் வந்து செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளும் ஆரோக்கியமான நல்ல நீரையும் நம்ம வச்சுக்கிட்டு வந்தோம்னா இந்த கால் வீக்கம் போன்ற நோய்கள் அந்த காக்டெயில்களுக்கு வராத நண்பர்களே. பத்து கேள்விகள் அதனுடைய விடைகளை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்ததாக பதினாறாவது ஒரு அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வியை நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். காக்டெயில் நம்மள்கிட்ட வந்து பழகுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. காக்டெயில் வந்து நூறு சதவீதம் நம்மள்கிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு நீங்கள் நாய் வளர்க்குறீங்க, ஒரு பூனை வளர்க்குறீங்க, அது மாதிரி உங்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு பெட்டாக உங்கள்கிட்ட வந்து பழகும், நூறு சதவீதம் பழகும். அது எப்போ பழகும்னா நீங்கள் வந்து அதை ஒரு இருபத்தஞ்சு நாள்லையோ அல்ல முப்பத்தஞ்சு நாள்லையோ சின்ன சிக்காக இருக்கும் பொழுது எடுத்துகிட்டு வந்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி நீங்கள் உங்கள் கையிலேயே வளர்த்து எடுக்கக்கூடிய காக்டெயில் வந்து உங்களை விட்டு பிரியவே பிரியாது. உயிருக்கு உயிராக ஒரு பூனையோ ஒரு நாய் எப்படி பழகுதோ அதே மாதிரி அவ்வளோ அழகாக பழகும். ஒருவேளை நீங்கள் அவ்வளோ அழகாக பழகிட்டு நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சி இவர் தான் நம்மளை வளர்த்தவருன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஆசையாக உங்கள்கிட்ட ஓடி வரும். உங்களை மறக்காது. காக்டெயிலுடைய மைண்டில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. ஒரு நாள் நீங்கள் இல்லாட்டினாலும் உங்களை தேடிக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு ஒரு பாசமான ஒரு பறவை தான், நல்ல ஒரு அறிவான பறவை தான் இந்த காக்டெயில். ஆக நண்பர்களே, நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு, பெட்ஸு சம்மந்தப்பட்ட பதிவுகள், இது மாதிரி நிறைய விவசாயம் சார்ந்த பதிவுகள் நிறையா போட்டுக்கிட்டு வரோம் நண்பர்களே. நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல நல்ல தகவலில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கின்றேன். இப்படிக்கு yas making.